Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில join saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நமக்கு பார்க்க போகிறது சில பிராசோ saree collections. எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு அசத்தலான brasso saree collections with contrast பார்டரோட, contrast ப்ளவுஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் 10 சாரீஸாக எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 280க்கே கிடச்சிடுது. 5 சாரியாக எடுக்கிறப்போ உங்களுக்கு 300 கிடைக்குது. 2 சாரீஸ் எடுக்கிறப்போ 320க்கே ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீங்க. ஒன்று ஒன்று பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. இது ஹைலைட் வீடியோ. ஸோ உங்களுக்கு இது ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். வீடியோக்குள்ளே உங்களுக்கு எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் வித் பல்லுவோட ப்ளவுஸோட. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ். அன்னைக்கு புக் ஆர் ஆர்டர்ஸும் நாங்கள் அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்லையும் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில அசத்தல் பிராசோ saree collections தான். முதலாவது பார்க்குறது கோட் நம்பர் 229. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்தா நமக்கு லிட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். ரீசெண்டாக தான் ஒரு பிராசோ வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லா சாரியுமே சேல் ஆயிடுச்சு. இது அது வேற பிராண்டு, இது வேற பிராண்டு. இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்ட்ல வரக்கூடியது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அதையும் விட நல்ல ஒரு ஹை குவாலிட்டி. பிரைஸ் ரேஞ்சும் உங்களுக்கு அதை விட ஒரு 20 ரூபா கூடும். இது பிளவுஸ். அதுல 90% ரன்னிங் பிளவுஸ் தான் பார்த்துருப்போம். ஏதோ 1-2 தான் உங்களுக்கு பேட்டர்ன் பிளவுஸோ கான்ட்ராஸ்ட் பிளவுஸோ வந்திருக்கும். இதுல 90% உங்களுக்கு இந்த பேட்டர்ன் பிளவுஸோ கான்ட்ராஸ்ட் பிளவுஸோ வந்து சாரிக்கு அழகே அந்தந்த சாரிக்கு ஏற்ற மாதிரியான பிளவுஸ் தான். இது நல்ல லட்சுமிபதி பிராண்ட். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் saree நல்ல ஒரு குவாலிட்டியான saree. Blouse நல்லா இந்த மாதிரி காப்பர் ஜரி யூஸ் பண்ணிருக்காங்க. Contrast border, contrast blouse. இது எல்லாமே இந்த மாதிரி கிராண்டான brasso saree, contrast border, பாடிக்குள்ள ஃபுல் ஜரி இருக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. நம்ம 90% சொன்னதே ஒரு பேருக்கு தாங்க. எல்லாத்துலயுமே பாருங்க கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. அந்த பிளவுஸோட வேர் பண்றப்ப ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த பிளைன் சாரியா இருந்தாலும் அதுக்குள்ள எவ்வளவு ஜரி இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு பிராண்டடான ஐட்டம். நீங்க நார்மலா பர்ச்சேஸ் பண்ணா ஒரு 1200 ரேஞ்ச் வரைக்கும் கூட வரக்கூடிய saree. Blouse நம்ம உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிங்கிள் saree எடுத்தீங்கன்னா 320 + 30, பாடிக்குள்ள மயில் மாதிரியான உருவம் வருது. பிளவுஸ் 2 சாரீஸா எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதாவது 320க்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். பிளவுஸ் 5 சாரீஸா எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 300 தான், all over India free shipping வந்துடும். பிளவுஸ் 10 சாரீஸா எடுத்தீங்க அப்படின்னா 280க்கே all over India free shipping வந்துருங்க. பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு வீடியோல டிஸ்பிளே பண்றப்ப ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு தாங்க வீடியோல டிஸ்பிளே பண்றோம். இது பீகாக் பேட்டர்ன் பிளவுஸ். நம்ம டெய்லர்ஸே உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, இது சாரியோட பேக் சைடு. பேக் சைடே இந்த அளவுல தான் இருக்கு. ஃப்ரண்ட் சைடு பாருங்க, ஸ்டிச் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சா இருக்கு. கலர் த்ரெட் யூஸ் பண்ணிருப்போம். அந்த ஸ்டிச்சும் ப்ளீட்ஸ் கடையில போயிடும். இது பிளவுஸ். join saree வியர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது நீங்களா சொல்லாம யாருக்கும் தெரியாது. பிளவுஸ் உங்களுக்கே பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஜாயிண்ட் எங்க இருக்குன்னு தேடினாலே ஒரு 2-3 தடவை தேடினதுக்கு அப்புறம் தான் நீங்க ஜாயிண்ட்டை கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ஜாயிண்டா இருக்கும். இது பிளவுஸ். அதையும் வியர் பண்ணி ஒரு 4 தடவை நீங்க யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ அந்த தையல் வந்து அமைங்கிரும் இல்லையா, அப்போ ஜாயிண்ட் எங்க இருக்குன்னு நீங்களே தேடினா உங்களுக்கே கிடைக்காது. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்.
பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு contrast border, body, blouse, contrast border, pallu, body, blouse, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி, பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு saree எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு சாரியை பார்க்குறப்பவே அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஐட்டம் தெரியும். பிளவுஸ் எடுத்தீங்கன்னா 100% அப்பப்போவே சேல் ஆகிடக்கூடிய மெட்டீரியல். பிளவுஸ் அதுவும் நம்ம கிட்ட வாங்குறப்ப நம்ம கிட்ட நீங்கள் ஒரு பெட்டரான ப்ரைஸ் வாங்கியிருக்கிறதுனால நீங்களும் ஒரு பெட்டரான ப்ரைஸ் தான் உங்க கஸ்டமருக்கு கொடுப்பீங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். நம்ம சாரீஸ் எல்லாமே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், லென்த்தும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வித் பிளவுஸோடய வந்துடுது. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் கிடைக்கும். பிளவுஸ் இந்த மாதிரி பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிலையும் உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்ல ஃபாயில் பிரிண்ட். ராசோல பெரும்பாலும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட தான் விரும்புவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான கலெக்ஷன்ஸாக இருக்கு. நம்ம கிட்ட எடுக்கிற எல்லாரும் சொல்றது நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணா கைராசியோ என்னவோ தெரியல, 2 நாள்ல சேல் ஆயிடுது அப்படிங்கிறது தான். பிளவுஸ் அந்த கைராசிங்கிறதுக்கு மேலே எல்லாமே நம்மளோட குவாலிட்டியும் கலெக்ஷன்ஸும் தாங்க. நம்ம ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குது, கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்குது, மெட்டீரியலும் குவாலிட்டியாக இருக்குது, ஸ்டிச்சும் பண்ணி கொடுத்துருந்த ஸ்டிச்சும் பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப யாரும் தான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. பிளவுஸ் இப்போ எங்ககிட்ட வாங்குறப்பயாவது அந்த கஸ்டமருக்கு எங்கே ஸ்டிச் இருக்குது, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம மேல உள்ள நம்பிக்கையில பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பிளவுஸ். உங்ககிட்ட நேரடியாக கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணதுல இந்த மாதிரி முந்தியில இருந்து அவங்க ஒவ்வொரு இப்போ நம்ம இதுக்குள்ள ப்ளீட்ஸ்குள்ள இருக்கு அப்படின்னாலுமே அவங்க இந்த மாதிரி ஃபுல்லாவே விரிச்சு பார்த்துருவாங்க. எதுவும் டேமேஜ் இருக்கா, மிஸ்பிரிண்ட் இருக்கா, எங்க இருக்கு, அந்த ஜாயிண்ட் எங்க வருது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஃபுல்லாவே பார்த்துருவாங்க. இது சாரியோட பேக் சைடு. இந்த மாதிரி எங்க ஜாயிண்ட் வருதோ அந்த ஜாயிண்ட் எந்த கலர் த்ரெட் யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஜாயிண்ட் எவ்வளவு தூரத்துல இருக்கு எல்லாமே கஸ்டமரால பாத்துட முடியும். பிளவுஸ் அப்போ அவங்களுக்கு கூடுதலாக ஒரு நம்பிக்கை வரும், கண்டிப்பா பார்த்த உடனே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. இது பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ். ஒவ்வொரு சாரியும் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. பார்டர்ல உங்களுக்கு உருவம் வருது. பிளவுஸ் எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி அந்த பார்டர் கலர்லேயே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே பிங்க் காப்பர் ஜரி இருக்கு. இது பிளவுஸ். கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன். எல்லாமே இந்த மாதிரி ரேரான கலர் ஷேட்ஸாக இருக்கு. நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரியான கலெக்ஷன்ஸை ஒரு 10 நிமிஷம் வீடியோல உங்க வீடு தேடி உங்க கையிலேயே நம்ம ஃபோன்லேயே உங்க கலெக்ஷன்ஸ் வந்துருது. ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா உங்க வீடு தேடி பார்சல் வந்துட போகுது. இன்னைக்கு புக் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு பிளேன் சாரியில் சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். ஒன்று ஒன்று எவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரியான சாரீஸை வியர் பண்ணீங்கன்னா எவ்வளோ பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. பிளவுஸ் இந்த ஒரு சாரி மட்டும் உங்களுக்கு காட்டன் பிராசோ, கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல் ஜரி இருக்கு. Blouse copper zari brasso, blouse contrast border, pallu, body, blouse நல்ல ஒரு contrast border, pallu, body, blouse, pallu, body. பார்டர்லையும் glitters இருக்கு, பாடிலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். இது ஒரு கிளாஸ் பிளாஸோ, பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல் ஜரி இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் இருக்கு. Blouse contrast border, body, blouse நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக foil print, pallu, body, blouse contrast border, body, blouse நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், இது பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் ஒவ்வொரு சாரியும் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் வியூ பார்த்துடுறீங்க. அந்த 150 சாரீஸ்ல எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. இந்த ஒரே வீடியோல கிட்டத்தட்ட ஒரு 150 சாரீஸ் நம்ம டிஸ்பிளே பண்றோம். Blouse contrast border, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பல்லு இது சாரி, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ், இது பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் வந்துடுது. எல்லா சாரியுமே நீங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்து அந்த பல்லு எப்படி இருக்கு, பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. நல்ல ஒரு சின்ன பார்டர், பிளவுஸ், கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு பாருங்க. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ளே வந்திருக்க ஜரிக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் அந்த 150 பீஸுமே செலக்ட் பண்ணி போட்ட 150 பீசஸாக தான் இருக்குது. சின்னதாக ஒரு பார்டர், அந்த பார்டரில் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நல்ல ஒரு contrast border, blouse pink copper zari, பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளவுஸ் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இந்த ராயல் ப்ளூ கலர் தான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலர். இது பிளவுஸ். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. சேல்ஸ் பண்றவங்களா உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அந்த 150 சாரீஸுமே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன் இது பிளவுஸ். ஸோ உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கு, இந்த பிராசோவுக்கு உங்களால என்ன ஒரு ஃபண்ட் ஒதுக்க முடியும், அதை நீங்க அந்த அளவுக்கு நீங்க இதை ஸ்டாக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ் கம்பல்சரி உடனே சேல் ஆகிக்கக்கூடிய மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு இந்த வீடியோல இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ் நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் அதாவது பார்டர்லையும் உருவம் வருது, பாடிலையும் உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கோட் நம்பர் 314 315. எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு full zari brasso with contrast blouse, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ் எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உள்ளே உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் வந்துடுது. பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க, பாடிக்குள்ள இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு.
பிளவுஸ் இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் உங்களுக்கு ரிப்பீட்ஸும் இருக்கும். பிளவுஸ் ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு contrast border, body, blouse contrast border, pallu, body, blouse எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. வித் பிளவுஸோட வந்துடுது. கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இந்த மாதிரி பல்லுலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாடி, பிளவுஸ் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த பிராசோ சாரீஸ்லாம் நீங்கள் ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1500 ரேஞ்ச் வரைக்கும் வரக்கூடியது. இது join saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் நம்ம சேனலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனாலையும் இவ்வளோ பெட்டரான ப்ரைஸ் கிடைக்குது. பிளவுஸ், பாடி இந்த மாதிரி பார்டர்ல உங்களுக்கு உருவம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஃபுல் ஜரி பிராசோ பிளவுஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுல பெஸ்ட்டான பீசஸ்லாம் விட்டுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எப்போ வீடியோ பார்க்குறீங்களோ பார்த்ததுமே இருக்கிறதுல எது வேணுமோ உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு contrast border, blouse, contrast border, அந்த பார்டரில் உருவம் இருக்கு. பிளவுஸ் பெரும்பாலும் உருவம் இருக்கிறது நம்மளே சொல்லிடுவோம். அதுக்கு மேலே நீங்கள் ஜூமில் தான் பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ இதில் எல்லாமே லீஃப் பேட்டர்ன்ஸ் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பல்லு, பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல் ஜரி இருக்கு. பிளவுஸ் சின்னதாக ஒரு பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. அந்த ஜரி பாருங்க, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு ஒரு ஜரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க நேரில் பார்க்குறப்ப இன்னுமே பெட்டரா இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பீகாக் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. Code number 346.